இந்த காணொளியில நாங்கள் இரண்டு முக்கியமான விடயங்களை பத்தி பார்க்க போகின்றோம். அதுல முதலாவது விடயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த விடயம் வந்து நேற்றைய காணொளியினுடைய தொடர்ச்சியாகத்தான் இருக்க போகின்றது. அதாவது நேற்றைய தினம் நான் ஒரு குறிப்பிட்ட விடயத்தை பற்றி ஒரு காணொளி ஒன்று பதிவு செய்து போட்டிருந்தேன். அதனை பார்த்தவர்களுக்கு இந்த காணொளியினுடைய விளக்கம் தெரியும். அது மட்டுமல்லாமல் ஒருவேளை இந்த காணொலியை நீங்கள் முதல் தடவையாக பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு அது அது என்ன நடந்தது என்கின்ற விவரங்கள் வந்து தெரியாமல் இருக்கும். ஆகவே அந்த காணொலியை பார்த்துவிட்டு இதனை பார்ப்பதனூடாக உங்களுக்கு தெளிவான ஒரு விளக்கம் கிடைக்கும். அந்த ஒரு குறிப்பிட்ட விடயம் மட்டுமல்லாமல் இன்னொரு விடயத்தையும் பற்றி நான் உங்களுக்கு பேச போகின்றேன். அது என்னன்றதை நீங்க இந்த காணொலியினுடைய இறுதியில நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். தற்பொழுது அந்த முதலாவது விடயம், அதாவது நேற்றைய தினம் நான் வெளியிட்டிருந்த அந்த குறிப்பிட்ட செய்தியை பற்றி மேலதிக தகவல்கள் கொஞ்சம் கிடைத்திருக்கின்றது. ஆகவே அது பற்றியும் மற்றும் இன்னும் ஒரு புதிய செய்தியை பற்றியும் நாங்கள் இந்த காணொலியிலே பார்க்க போகின்றோம். என்னன்றதை இந்த வீடியோவில் நாங்கள் முழுவதுமாக பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். இதுல வந்து முதலாவது விஷயத்தை பற்றி, அதாவது மேலதிகமாக கிடைக்கப்பெற்ற அந்த தகவல்களை நாங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்லணும். என்ன அப்படின்னா, நேற்றைய தினம் என்னுடைய பிறந்த தினம். நேற்றைய காணொளி பார்த்த அனைவருக்குமே தெரிந்திருக்கும். நான் நேற்றைய தினம் கூட அனைவருக்குமே நன்றி தெரிவித்திருந்தேன். அதன் பின்னரும் கூட நிறைய பேர் உங்களுடைய வாழ்த்து செய்திகளை எனக்கு தனிப்பட்ட ரீதியாகவும் சரி, தொலைபேசி அழைப்பு எடுத்தும் சரி, அதே மாதிரியாக சமூக வலைதளங்களினூடாகவும் எனக்கு நிறைய பேர் உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தீர்கள். அனைவருக்கும் நிறைய பேருக்கு என்னால் முடிந்த அளவுக்கு நான் நன்றிகளை தெரிவித்திருக்கின்றேன். அதில் ஒரு சிலர் வந்து தவறுபட்டிருக்கலாம். உங்கள் அனைவருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுடைய ஆசீர்வாதங்களும் அன்பும் ஆதரவும் எப்பொழுதும் எனக்கு தேவை. நீங்கள் தொடர்ச்சியாகவும் உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் தந்து கொண்டே இருங்கள். ஆகவே என்னுடைய பிறந்த தினத்துக்கு வாழ்த்திய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இப்பொழுது நாங்கள் முதலாவது விடயத்தை பற்றிய செய்திக்குள்ளே போகலாம். குறிப்பிட்ட அந்த விடயம் தொடர்பாக தெரிய வர்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேற்றைய தினம் அதிகாலை வேளை, அதாவது ஐந்தாம் தேதி ஆறாம் மாசம் நேற்றைய தினம் அதிகாலை வேளையில குறிப்பிட்ட மூன்று நபர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள் என்று நான் சொல்லியிருந்தேன். அதாவது நான்கு வயது சிறுவனை வந்து அவருடைய தந்தை உணவு ஊட்டியபடியாகவே கண்மூடித்தனமாக தாக்குகின்ற ஒரு காணொளி சமூக வலைதளங்கள்ல அதிக அளவில் பகிரப்பட்டு கொண்டு ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்துகின்ற விதமாக அது வந்து பகிரப்பட்டு கொண்டிருந்தது. ஏனென்றால் அது ஒரு பெரியவர்களை கூட அந்த அளவுக்கு மூர்க்கத்தனமாக தாக்க மாட்டார்கள். ஆனால் அந்த அளவுக்கு மூர்க்கத்தனமாக பெற்ற தந்தையே அந்த சிறுவனை வந்து தாக்கியிருந்த காணொளி தான் அது பரவலாக பரவி வந்திருந்த ஒரு காணொளி. அப்படி இருக்கின்ற பொழுது உடனடியாக அதற்கான சட்ட நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையில தற்பொழுது கிடைக்கப்பெற்றக்கூடிய கட தகவல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் நேற்றைய தினம் மூன்று பேர் என்று சொல்லியிருந்தேன். ஆனால் மொத்தமாக ஐந்து நபர்களை வந்து கைது செய்திருக்கின்றார்கள். அந்த ஐவருக்குள்ளே அந்த சிறுவனை தாக்கிய தந்தை, அது மட்டுமின்றி தாய், அது மட்டுமின்றி இன்னொரு சித்தப்பா, அதை அது அவர்களுடன் சேர்த்து இன்னும் இரண்டு பெண்கள் என மொத்தமாக ஐந்து பேரை போலீசார் வந்து கைது செய்திருக்கின்றார்கள். கைது செய்து நேற்றைய தினமே நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய பொழுது அவர்களை எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் விளக்கமறியல்ல வைக்கும்படியாக நீதிபதி அவர்கள் உத்தரவிட்டிருக்கின்றார். இது ஒரு புறம் இருக்க, நான் இவ்வளவு நேரம் நேற்றைய காணொலியில இருந்தே சிறுவனை தாக்கிவிட்டார் சிறுவனை தாக்கிவிட்டார் அப்படி என்று சொல்லி ஒரு விடயத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் இல்லையா? ஆனால் அதுல ஒரு பெரிய திருப்பம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னால் அந்த காணொலியை பார்த்தவர்களும் கூட சிறுவன் என்றுதான் சொல்லுவார்கள். காரணம், நான்கு வயது குழந்தையாக இருக்கின்றபடியினால ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்கின்ற ஒரு அடையாளம் வந்து தெரியாமல் இருந்தது. ஆனால் அந்த குழந்தையை போலீசார் வந்து குறிப்பிட்ட நபர்களை கைது செய்ததன் பின்னராக அந்த குழந்தையை மீட்டு கொண்டு சென்றதன் பின்னராக அந்த குழந்தைக்கு ஆடை அணிவித்து அவரை ஒரு பெண் போலீஸ் அதிகாரி வந்து கையிலே வைத்திருக்கின்றார். அதன் பொழுதுதான் தெரிகின்றது அந்த குழந்தை ஒரு ஆண் குழந்தை கிடையாது, பெண் குழந்தை என்பது தற்பொழுதுதான் தெரிய வந்திருக்கின்றது. ஒரு நான்கு வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் குழந்தையை அவர்களுடைய தந்தையை இவ்வளவு கண்மூடித்தனமாக தாக்குகின்றார் என்கின்ற பொழுது அவர்கள் வந்து எவ்வளவு ஒரு ஆபத்தானவர்கள் என்பதை வந்து நாங்களே எங்களால் கூட ஊகிக்க முடிகின்றது. நிச்சயமாக பெற்ற குழந்தைகளை அவ்வளவுக்கு கண்மூடித்தனமாக தாக்கக்கூடியவர்கள் இந்த சமூகத்திலே இருப்பவர்கள் மீது நிச்சயமாக ஈவிரக்கம் என்பது பார்க்க மாட்டார்கள். ஆகவே அவர்கள் எந்த ஒரு பயங்கரமான விடயங்களையும் செய்வதற்கு துணிவார்கள் என்றதை இந்த இடத்துல இருந்து நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே சமயம் இந்த செய்திகளுடன் சம்பந்தமாக சமூக வலைதளங்களிலே ஒரு உறுதிப்படுத்தப்பட முடியாத ஒரு செய்தியும் பரவி கொண்டிருக்கின்றது. என்ன அப்படின்னா, அந்த சிறுமியை தாக்கிய அந்த நபர் வந்து அந்த சிறுமியினுடைய சொந்த தகப்பன் கிடையாது என்கின்ற மாதிரியான தகவல்களும் உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் பகிரப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதாவது அந்த சிறுமியினுடைய தாயின் இரண்டாவது கணவர் என்பது என்பது வந்து சமூக வலைதளங்களிலே பரவப்படக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கின்றது. ஆனால் அது உறுதிப்பட்ட உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு செய்தி கிடையாது. ஆகவே இப்படி இருக்கின்ற பொழுது தற்பொழுது அந்த குழந்தை வந்து நான்கு வயது மதிக்கத்தக்க பெண் குழந்தை என்பதும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதே சமயம் அந்த சிறுமியினுடைய தாய்க்கு உளநல வைத்தியர் ஒருவரிடம் வந்து அவரை காட்டி அறிக்கை ஒன்றை பெற்றுக்கொள்ளும்படியாக நீதிபதி அவர்கள் உத்தரவிட்டிருக்கின்றார். ஏனென்றால் அவ்வளவு கொடூரமாக அந்த சிறுமியை அவர் தாக்குகின்ற பொழுது பெற்ற தாயும் கூட அதனை சென்று தடுக்கவில்லை இல்லையா? அப்படி இருக்கின்ற பொழுது அவரும் ஏதாவது உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டவராக இருக்கலாமா, இல்லாட்டி இதுகளை பார்த்து பார்த்து இப்படியான விடயங்களை பார்த்து பார்த்து அவர் சலித்து போய் இருக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கலாமா என்கிறதுனால அவருடைய உடல்நல உடல் உடல்நலத்தை வந்து பரிசோதிக்கின்ற விதமாக அறிக்கை ஒன்றை கேட்டிருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் தற்பொழுது அந்த குறிப்பிட்ட குழந்தையை அனுராதபுரம் நன்னடத்தை அதிகாரிகளிடம் ஒப்படைத்திருக்கின்றார்கள், ஒப்படைக்கும்படியாக நீதிபதி அவர்கள் உத்தரவிட்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த ஒரு குறிப்பிட்ட விடயம் நிச்சயமாக இலங்கை முழுவதுமே ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது. தற்பொழுது இந்த விடயம் பற்றி நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரே விடயம், இந்த குடும்ப வன்முறைகள் என்பது நிச்சயமாக நிறுத்தப்பட வேண்டிய ஒரு விடயம். இன்றைக்கு பெரியோர்கள் என்கின்ற முறையில வந்து சிறுவர்களை அடிமையாக வைத்திருப்பதோ சரி, இல்லாட்டி அவர்களை உடல் ரீதியாகவும் சரி உள ரீதியாகவும் சரி அவர்களுக்கான துன்புறுத்தல்களை வழங்குவது என்பது வந்து அது அவர்களுடைய வாழ்நாள் முழுவதுமே ஒரு பெரிய பாதிப்பாக அமையக்கூடும். இந்த சிறு வயதுல நீங்கள் தாக்குகின்றது வந்து அவர்களுக்கு இப்பொழுது அதனுடைய பின்விளைவுகள் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அது வளருகின்ற காலங்களில் அது வேறு வேறு விதமான பிரச்சனைகளை உண்டாக்கக்கூடும். ஆகவே இப்படியான வன்முறைகளை தயவு செய்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஏனைய உறவினர்களும் கூட தட்டி கேட்க வேண்டும். குழந்தைகளை குழந்தைகளாக வாழ விடுங்கள். அவர்களை நீங்கள் துன்புறுத்துவது வந்து எந்த விதத்திலையுமே சரியானதாக அமையாது. அதே சமயம் இப்படி உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய வீடுகள் எப்படியான சம்பவங்கள் நடக்கின்றது என்றால் நிச்சயமாக நீங்கள் இந்த விடயங்களை வந்து போலீஸ் நிலையத்தில் அறிவிக்கிறது சிறந்த ஒரு விடயமாக இருக்க முடியும். நிறைய பேர் அடுத்தவர்களினுடைய பிரச்சனைன்னு சொல்லி போட்டு நாங்கள் எங்கட பாட்டிலே செல்வது வந்து வழமையாகவே அப்படியான ஒரு விடயத்தை தவிர்த்து கொண்டு உரிய நடவடிக்கைகளை எடுக்கிறதுல நீங்களுமே பங்களிப்பு செலுத்திக் கொள்ளுங்கள். அதனை விட இந்த ஒரு செய்தி ஒரு புறம் இருக்க, மற்றைய செய்தி நான் இந்த காணொலி இறுதியில நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம் என்று சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த செய்தி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுவும் வந்து இலங்கையினுடைய தென்பகுதியில் நடந்ததுதான். இரண்டு சிறுவர்கள், ஒரு சிறுவனுக்கு பதினான்கு வயது, இன்னொரு சிறுவனுக்கு ஒன்பது வயது. இந்த இரண்டு சிறுவர்களும் பக்கத்து பக்கத்து வீட்டு சிறுவர்கள். அப்படி இருக்கின்ற பொழுது இரண்டு பேருமே நண்பர்களாக பழகி வருகின்றார்கள். இப்படி இருக்கின்ற நேரத்துல நேற்றைய தினம், அதாவது ஐந்தாம் திகதி, ஆறாம் மாசம் ஐந்தாம் திகதி அன்று மாலை வேளையில ஒரு சம்பவம் நடக்குது இந்த சிறுவர்கள் இரண்டு பேருக்கும் இடையில. என்ன அப்படின்னா, அந்த பதினான்கு வயது சிறுவன் இந்த ஒன்பது வயது சிறுவனை ஏழு இடத்துல கத்தியால வந்து குத்தி இருக்கின்றார். இந்த செய்தியை கேள் கேட்டதுமே பதினான்கு வயது சிறுவன் ஒரு கத்தியால, அதுவும் ஒன்பது வயது சிறுவனை ஏழு இடத்துல குத்துகின்ற அளவுக்கு அப்படி என்ன நடந்தது என்கின்ற ஒரு ஒரு கேள்வி வந்து உங்களுக்கு எழலாம். இந்த ஒரு சம்பவம் தொடர்பாக தெரிய வர்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒன்பது வயது சிறுவன் தன்னுடைய வீட்டுல வந்து யாருமே இல்லாத ஒரு சமயத்துல அந்த சிறுவனுடைய வீட்டுக்கு சென்றுதான் இந்த சிறுவன் வந்து பதினான்கு வயது சிறுவன் வந்து கத்தியாலை குத்தி இருக்கின்றார். அதற்கு காரணம் என்று சொல்லி கேட்கின்ற பொழுது அந்த ஒன்பது வயது சிறுவனினுடைய வீட்டுல ஒரு குறிப்பிட்ட தொகை பணம் வந்து காணாமல் போயிருக்கின்றது. அந்த காணாமல் போன பணம் தொடர்பாக இந்த பதினான்கு வயது சிறுவனை வந்து எச்சரித்திருக்கின்றார்கள். அதாவது எந்த சிறுவன் எடுத்திருக்க கூடும் என்கின்ற ரீதியில வந்து அந்த சிறுவனை எச்சரித்து விட்டு விட்டிருக்கின்றார்கள். இதே சமயம் அந்த சிறுவன் அந்த கோபத்துல இருந்ததுனால அந்த வீட்டுல யாருமே இல்லாத சமயத்துல தன்னுடைய வீட்டுல இருந்து சென்று அந்த ஒன்பது வயது சிறுவனை வந்து கத்தியால குத்தி இருக்கின்றார். தற்பொழுது அந்த கத்தியால குத்தி பலத்த காயங்களுக்குள்ளான சிறுவனும் கூட வைத்தியசாலையில சிகிச்சை பெற்றுக் கொண்டு வரு வந்து கொண்டிருக்கின்றார். அதே சமயம் இந்த பதினான்கு வயது சிறுவன் அந்த அந்த சிறுவனை கத்தியால் குத்தி விட்டு தானும் வந்து விஷம் அருந்தியதுனால தற்பொழுது அந்த சிறுவனும் வந்து வைத்தியசாலையில சிகிச்சை பெற்றுக் கொண்டு வருகின்றார். ஆகவே இந்த ஒரு விடயத்துல என்ன நடந்தது, ஒரு கோபத்தினால ஒரு பதினான்கு வயது சிறுவன் இன்னொரு சிறுவனை கத்தியால குத்துகின்ற அளவுக்கா செல்வார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்களா, இதுல ஒரு முக்கியமான விஷயம் இருக்கின்றது. அந்த பதினான்கு வயது சிறுவன் வீடியோ கேம்ஸ் விளையாடுறதுல வந்து அடிமையாக இருக்கக்கூடிய ஒரு நபர் என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே இன்றைய குழந்தைகள் வந்து நிறைய முன்னைய காலங்களில் எல்லாம் வெளியிலே சென்று எல்லாருடனே பழகி விளையாடி அந்த மாதிரியாக செல்வார்கள். ஆனால் இன்றைக்கு நீங்கள் யாரை பார்த்தாலும் அவர்களுடைய கை தொலைபேசிகளுடனேயே விளையாடி கொண்டிருப்பார்கள். அதுக்கு நான் நேற்றைய தினம் என்னுடைய ஒரு தனிப்பட்ட அனுபவம், இரவு உணவருந்த செல்வதற்கு வெளியிலே சென்ற வேளையில அங்கு ஒரு எனக்கு தெரிந்த ஒரு பதினைந்து மாணவர்களுக்கு ஒரு உயர்தரம் கற்கக்கூடிய ஒரு மாணவர்கள் வயதில் இருக்கக்கூடியவர்கள் வந்திருந்தார்கள். உணவை அவர்கள் கொண்டு வரும்படியாக அவர்களிடம் தெரிவித்துவிட்டு தங்களினுடைய மொபைல் தொலைபேசிகளை எடுத்து தொலை கை தொலைபேசிகளை எடுத்து விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். மொபைல் கேம்ஸ் வந்து விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். வீடியோ கேம்ஸ் விளையாடி கொண்டிருக்கின்ற பொழுது அவர்களுக்கான உணவும் வந்துவிட்டது. உணவு அந்த மேசை முழுவதுமே பரப்பி வைக்கப்படுகிறது வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆனால் உணவு வந்த பின்னரும் ஒரு ஐந்து பத்து நிமிடங்கள் என்று வந்து அனைவருமே சேர்ந்து அந்த கேம்ஸில் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். அதில் அருகிலே நிறைய பேர் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு அது இடைஞ்சலாக இருக்குமா இல்லையா என்கின்ற எந்த ஒரு யோசனையுமே இல்லாமல் பெருசாக சத்தம் போட்டு அப்படி இப்படி என்று சொல்லி அவர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இன்றைய இளையோர் சமுதாயம் என்பது, இன்றைய சிறுவர்கள் என்பது எவ்வாறு இந்த வீடியோ கேம்ஸுக்கு அடிமையாக இருக்கின்றார்கள் என்றதை கண்கூடாக நேற்றைய தினம் கூட பார்க்கக்கூடிய பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆகவே உங்களினுடைய வீடுகளில் இப்படியான சிறுவர்கள் யாராவது வீடியோ கேம்ஸுக்கு அடிமையாக இருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அவர்களை வெளியிலே கொண்டு வந்து வேறு வேறு விடயங்கள்ல வந்து திசை திருப்புங்கள். வெளியிலே சென்று நப வேறு நண்பர்களுடன் விளையாடுவதற்கு நிறைய குழு விளையாட்டுகள் இருக்கின்றன. அப்படியான விளையாட்டுகளை அவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள். இப்படி வீடியோ கேம்ஸ் என்று சொல்லி போறதுனால அவர்களுடைய மனநலம் பாதிக்கப்படுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றது நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரியாக இன்னும் ஒரு விழிப்புணர்வான காணொலியுடன் நான் உங்களை சந்திக்கிறேன்.